உங்கள் உடல் எடையை குறைக்கணுமா? அப்போ இந்த juice செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் தருங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துக்கோங்க. வெள்ளரிக்காய் மேல் தோலை நீங்கள் சீவி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வெள்ளரிக்காவை நல்லா சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண வெள்ளரிக்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அந்த வெள்ளரிக்காவோடு நம்ம ஒரு சின்ன இஞ்சி துண்டு சேர்க்க போகிறோம். ஒரு 4-5 புதினா இலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விடுங்க. அவ்வளோதாங்க. மிக்சியில் அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக நீங்கள் தண்ணி விட்டு அதை அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்த ஜூஸை வடிகட்டி நம்ம குடிக்கலாம். இதை குடிச்சிட்டு வந்தால் உடல் எடையும் குறையும், உடம்புல இருக்க சூடும் நமக்கு தணியுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.